லண்டனிலிருந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வருகை தந்த ஐம்பத்தைந்து வயதுடைய பெண்மணியின் கைப்பையினை திருடிய யாழ்ப்பாணத்தினைச் சேர்ந்த கணக்காளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, இலங்கையின் பன்னிப்பிட்டிய பகுதியினைச் சேர்ந்த இங்கிலாந்து மற்றும் இலங்கை இரட்டை பிரஜா உரிமையுடைய ஐம்பத்தைந்து வயதான பெண்மணி லண்டனிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் பிளைட்டில் இலங்கை வந்தடைந்துள்ளார். இவர் தனது கைப்பையில் இரண்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட்ஸ் பணமும் ரெண்டு புதிய ஐபோன்களும் இரண்டு புதிய சாம்சங் போன்களையும் வைத்திருந்துள்ளார். விமானம் பண்டாரநாயக்கா விமான நிலையத்தில் தரையிறங்கிய பொழுது இவரின் கைப்பையினை காணவில்லை. இது தொடர்பாக உடனடியாக விமான நிலையத்தின் அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் அதிகாரிகளும் விமான நிலைய போலீசாரும் பயணிகளின் பொதிகளை சோதனை செய்தனர். இறுதியாக கனடா மற்றும் இலங்கையின் இரட்டை குடியுரிமையினை உடைய யாழ்ப்பாணத்தினைச் சேர்ந்த கணக்காளர் வயது அறுபது என்பவரிடமிருந்து கைப்பை மீட்கப்பட்டுள்ளது. கைப்பையினை கைப்பற்றிய பொழுது பையிலிருந்து இரண்டாயிரத்தி எழுநூறு பவுன்ஸில் குறிப்பிட்டளவு பணம் மாயமாகியிருந்தது. இது தொடர்பாக விசாரித்த பொழுது குறித்த கணக்காளர் அந்த பணத்தில் ஆறு விஸ்கி போத்தல்களும் சில பெர்ஃபியூம்களையும் விமானத்தில் கொள்வனவு செய்தது தெரிய வந்துள்ளது. தற்பொழுது குறித்த நபரை விமான நிலைய போலீசார் நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர்.